அன்பர்களே, இன்று ஏகாதசி. தலைச்சங்க நாள் மதியம் என்னும் தலைச்சங்காடு நான்மதிய பெருமாள் கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் சீர்காழிக்கு தென்கிழக்கே சுமார் 12 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இது 25வது திவ்ய தேசம். வழக்கில் தலைச்சங்காடு என வழங்கப்படுகிறது. பிரம்மாண்ட புராணம் இத்தலம் பற்றிய விவரங்களை நமக்கு எடுத்துரைக்கிறது. இரவில் ஒளி தரும் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் தீர்ந்தமையினால் இங்கு பெருமாள் நான்மதிய பெருமாள் என பெற்றார். வடமொழியில் சந்திர சாபகர பெருமாள் எனப்படுகிறார். விலை மதிப்பற்ற சங்கு ஒன்றை இப்பெருமாள் ஏந்தியிருப்பதால் தலைச்சங்காடு, தலைச்சங்கானம் என்று கூறப்படுகிறது. தக்ஷனால் உண்டான சாபத்தை சந்திரன் இங்கு தவம் செய்து திருமால் அருளால் போக்கிக் கொண்டதாக தலபுராணம் கூறுகிறது. கதிர் மதியம் போல் முகத்தான் என ஆண்டாளும், சூழ் சுடர் ஞாயிற்றோடு பால்மதி ஏந்தி என நம்மாழ்வாரும், திருநீர் சந்திர மண்டலம் போல செங்கண்மால் கேசவன் என பெரியாழ்வாரும் பாடுகின்றனர். இவ்வாறு எம்பெருமானை சந்திர முகமாக ஆழ்வார்கள் கொண்டாடினர். அந்த அழகை தனக்கு பெயராகவே சூட்டிக்கொண்டு இங்கு திகழ்கிறார் நான்மதிய பெருமாள். சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் மாடல மறையோன் இந்த ஊரை சார்ந்தவர். தாழ்நீர் தலை செங்கானத்து என சிலப்பதிகாரம் இந்த ஊரை கூறுகிறது. இத்தல பெருமானின் கையில் உள்ள சங்கு மிகவும் பேரழகு வாய்ந்தது. மூலவர் நான் மதியர் என்றால் உற்சவர் வெண்சுடர் பெருமாள் எனப்படுகிறார். நீலாதேவியுடனும் நில மகளுடனும் எழுந்தருளி உள்ளார். பரகேசரிவர்மன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன் ஆகிய சோழ மன்னர்கள் இத்தலத்துடன் மிக நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். இதனை இங்குள்ள கல்வெட்டுக்களால் அறியலாம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலம் இது. பெருமாள் இங்கு கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். தாயார் தலைச்சங்க நாச்சியார் எனப்படுகிறார். இவருக்கு சௌந்தரநாயகி என்றும் பெயர் உண்டு. கோவிலுக்கு எதிரில் சங்கு தீர்த்தம் உள்ளது. தலமரம் புரசமரம். சந்திர விமானம் கருவறையின் மேல் உள்ளது. சந்திர கிரக பரிகாரத் தலமாகிய இந்த தலத்தில் வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கிடும். வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி மற்றும் திருமால் விழா நாட்கள் அனைத்தும் இங்கு நடைபெறுகின்றன. திருமணப்பேறு, மகப்பேறு வேண்டியும் தோஷங்கள் தீரவும் இங்கு பெருமாளை வேண்டி நிற்கிறார்கள். பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தும் புது வஸ்திரம் சாற்றியும் துளசி மாலைகள் சாற்றியும் அர்ச்சித்தும் நேர்த்திக்கடன் செய்கின்றனர். சந்திரதோஷம் போக்கி வாழ்வில் இன்பம் அருளும் தலைச்சங்காடு நான் மதிய பெருமாளை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.